கதைகளின் மூலம் ஒரு நல்ல மாற்றத்தை தருவதே எங்கள் நோக்கம். அடுத்த சில நிமிடங்கள் உங்கள் சிந்தனையை மாற்றும். இந்த மாற்றத்தை தரும் பயணத்தில் நம்மோடு இணைய நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மனக்குழப்பம் தீர்க்கும் திருவெண்காடு. திருவெண்காடு திருத்தலத்தை ஆதி சிதம்பரம் என்று போற்றப்படுகிறது. புதன் பரிகார திருத்தலமான இங்கு வந்து வேண்டிக் கொண்டால் மனக்கிலேசங்கள், மனக்குழப்பங்கள் அனைத்தும் விலகும் என்பது ஐதீகம். சீர்காழி அருகில் சுமார் பத்தொன்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது திருவெண்காடு. மிகப் பிரமாண்டமான திருக்கோயில். தேவாரம் பாடப்பட்ட புண்ணிய திருத்தலம். இங்கே உள்ள சிவனாரின் திருநாமம் ஸ்ரீ ஸ்வேதாரண்யேஸ்வரர். இங்கே இன்னொரு சிறப்பு, புதன் பகவான் இங்கே தனிச்சந்நிதியில் காட்சி தருகிறார். ஆமாம், இது புதன் பரிகாரத் திருத்தலம். நவக்கிரக தலங்களில் இது புதன் பரிகாரத் திருத்தலம். பல பெருமைகளும் சாநித்தியமும் கொண்ட இந்த திருத்தலத்தை ஆதி சிதம்பரம் என்று போற்றுகிறது ஸ்தல புராணம். தில்லை என்று போற்றப்படும் சிதம்பரத்தில் சிவனார் திருநடனமாடினார். முன்னதாக இந்த திருத்தலத்தில் சிவபெருமான் திருநடனம் புரிந்தார் என்கிறது ஸ்தல புராணம். மேலும் இங்கே சிதம்பரம் தலத்தைப் போலவே நடராஜருக்கு சபை அமைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஸ்படிக லிங்கமும் ரகசியமும் கொண்ட தலம் இது. ஸ்படிக லிங்கத்திற்கு தினமும் ஆறு அபிஷேகங்களும் நடைபெறுகின்றன. நடராஜருக்கு வருடத்துக்கு ஆறு அபிஷேகங்கள் நடைபெறுகின்றன. நடராஜரின் திருமேனி உணர்த்தும் தத்துவங்கள் வியக்க வைக்கின்றன. நடராஜரின் திருப்பாதத்தில் பதினான்கு உலகங்களை உணர்த்தும் விதமாக பதினான்கு சதங்கைகள் கொண்ட காப்பு அமைந்துள்ளது. பிரணவம் தொடங்கி இறுதியாக உள்ள எண்பத்தி ஒன்று பத மந்திரங்களை உணர்த்துகிற வகையில் எண்பத்தி ஒன்று சங்கிலி வளையங்கள் கொண்ட அரைஞான் இடுப்பில் காட்சி தருகிறது. இருபத்து எட்டு யுகங்கள் முடிந்துவிட்டன என்பதை குறிக்கும் வகையில் இருபத்து எட்டு எலும்பு மணிகளால் கோர்த்து கட்டப்பட்ட ஆரத்தை நடராஜர் பெருமான் அணிந்துள்ளார். சிரசில் மயிர்பீலி அணிந்துள்ளார். மீன் வடிவில் கங்காதேவியும் இளம்பிறையும் ஊமத்தம்பூவும் வெள்ளெடுக்கும் சூடியுள்ளார் நடராஜர். மேலும் பதினாறு கலைகளை உணர்த்தும் விதமாக பதினாறு சடைகள் விரிய காட்சி தருகிறார் நடராஜர். திருவெண்காடு திருத்தலத்தில் ஸ்வேதாரண்யேஸ்வரரையும் புதன் பகவானையும் நடராஜ பெருமானையும் கண்ணாரத் தரிசியுங்கள். கவலைகளையெல்லாம் காணடிக்கச் செய்து அருளும் அற்புதத் திருத்தலம், மனக்கிலேசம் போக்கும் தலம், மனக்குழப்பம் நீக்கும் திருத்தலம் என்று போற்றுகின்றனர் பக்தர்கள்.